الحمد لله، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب إلا الله ولم يصروا على ما فعلوا وهم يعلمون. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இது ஜும்ஆவுடைய நேரமாகும். நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியச் செய்தவனாக இவ்வுரையை ஆரம்பம் செய்கின்றேன். ஜும்ஆ பிரசங்கத்தின் போது தேவையில்லாத செல்போன் பயன்பாட்டையும் அனாவசியமான பேச்சுக்களையும் தவிர்த்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டதோடு, பாவங்களை இயல்பாக்குவதை நிறுத்துவோம் என்கிற தலைப்பின் கீழ் இன்றைய பிரசங்கம் அமைகிறது. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இந்த உலகில் வாழக்கூடிய அனைத்து மனிதர்களும் ஏதோ ஒரு வகையில் பாவத்திலும் தவறுகளிலும் ஈடுபடக்கூடியவர்கள். ஆனால் அவற்றில் சிறந்தவர்கள் தான் செய்த பாவங்களை எண்ணி அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்கள். இதை உணர்த்தும் விதமாகத்தான் நாம் அதிகம் அதிகம் கேட்டிருப்போம், குல்லு பனி ஆதம் ஹத்தாஉன் ஹைருல் ஹத்தாஈன மினத் தவ்வாபீன். ஆதமின் மகன் அனைவருமே பாவம் செய்யக்கூடியவர்கள், அவர்களில் சிறந்தவர்கள் யார் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கோருகின்றார்களோ அவர்களே ஆவார்கள் என்கிற ஹதீஸை நாம் அடிக்கடி நம்முடைய வாழ்வையில் கேட்டிருப்போம். ஆனால் இந்த பாவத்தின் செயலானது, அதாவது ஒரு மனிதன் பாவம் செய்த பின் பாவத்திற்கான குற்ற உணர்வு, அகங்காரம் கூட நீக்கப்படும் போது அவன் செய்யக்கூடிய பாவம் இயல்பாக்கப்படுகின்றது. மோசமான விஷயம் என்னவென்றால், பாவத்தை மனித உரிமைகளின் ஒரு பகுதியாக அங்கீகரிப்பவர்கள் அதிகமாகிவிட்டார்கள். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலான சுதந்திரமான தொடர்பை இது தனிப்பட்ட விஷயம் என்று கூறி இனி கண்டிக்க முடியாத அளவிற்கு ஆக்கிவிட்டார்கள். அந்தரங்க உறுப்புகளையும் கண்ணை கவரும் ஆடைகளையும் வெளிக்கொணர்வது இப்போது அந்நிய விஷயமல்ல என்றெல்லாம் ஆகிவிட்டது. இதுதான் இன்றைய சமூகத்தில் நடக்கும் உண்மை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தனித மனித உரிமைகள் என்ற சாக்குபோக்கில் பாவங்கள் எல்லாம் மூடப்பட்டுவிட்டது. சேட்டைகள் செய்வதும் கேளிக்கைகளில் ஈடுபடுவதும் சுதந்திரம் என்ற முத்திரையால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பின்னர் தடை செய்யப்பட்டவை இனி பயங்கரமானவை அல்ல, தீய காரியங்களில் ஈடுபடுவது அவமானப்படக்கூடிய விஷயங்கள் என்றெல்லாம் ஆகிவிட்டது. ஆனால் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை அவன் ஒரு பாவத்தில் ஈடுபடுகிறான் என்று சொன்னால் உடனடியாக அல்லாஹ்வின் சிந்தனை அவனிடத்தில் வர வேண்டும். இதை உணர்த்தும் விதமாகத்தான் இந்த பிரசங்கத்தின் துவக்கத்தில் ஓதப்பட்ட சூரத்து ஆல இம்ரானுடைய 135வது வசனம் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி, வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும் தகருல்லாஹ ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம். அதாவது மானக்கேடான ஏதேனும் ஒரு செயலை அவர்கள் செய்துவிட்டாலும் அல்லது ஏதேனும் ஒரு பாவத்தினால் தமக்கு தாமே அவர்கள் தீங்கிழைத்துக் கொண்டாலும் உடனே அவர்கள் மனப்பூர்வமாக அல்லாஹுவை நினைத்து தங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பு தேடுவார்கள். ஒமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ் வலம் யுஸிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன். அல்லாஹுவை தவிர வேறு யார் பாவங்களை மன்னிக்க முடியும்? மேலும் அவர்கள் அறிந்து கொண்டே தங்கள் பாவமான காரியங்களில் தரிபட்டிருந்து விடமாட்டார்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் உணர்த்துகின்றான். எனவே அன்பிற்கும் பிற கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை அவன் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பது திட்டவட்டமாக முடிவு செய்யப்பட்ட ஒன்று. இதை உணர்த்தும் விதமாகத்தான் புகாரியிலே பதிவாக இருக்கக்கூடிய செய்தி அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல் ஹலாலு பையின் வல் ஹராமு வல் பையின் வ பைனஹுமா உமூருன் முஷ்தபிஹாத். அதாவது ஹலால் தெளிவாகிவிட்டது, ஹராமான விஷயங்கள் அனைத்தும் தெளிவாகிவிட்டது, இடையில் சந்தேகத்திற்குரிய தெளிவற்ற விஷயங்கள் உள்ளனர், ஆனால் இதை பலரும் அறிய மாட்டார்கள் என்று இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகின்றது. எனவே அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, சுதந்திரம் அல்லது இயல்பினை இல்லை என்ற வாதத்தின் மூலம் ஹலால் மற்றும் ஹராம் இடையேயான எல்லைகளை நாம் ஒருபோதும் மங்கலாக்க கூடாது. உண்மை என்னவென்றால் எந்த பாவமும் திடீரென்று ஒரு கலாச்சாரமாக மாறாது. ஒரே இரவில் பொதுவானதாக மாறக்கூடிய எந்த தீமையும் இல்லை. இது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தொடங்கி மறைந்திருந்த பாவங்கள் மேலும் மேலும் ஊக்குவிக்கப்படுகின்றனர். அதே போல அடிப்படையில் தீமைகளுக்கு காரணம் என்னவென்றால் மீண்டும் மீண்டும் பாவங்களில் செய்வதும் அந்த பாவங்களின் செய்வதன் விளைவாக அதனை இலகுவாக்க உணர்வதுமே ஆகும். காலப்போக்கில் குற்றங்கள் அகற்றப்பட்டு உண்மையில் சில சமயங்களில் பாவத்திற்கு அடிமையாகி விடுவது இறுதியாக அதன் விளைவாக அமைகிறது. இதன் மூலம் நமக்கு வலியுறுத்தக்கூடிய அறிவுரைகள் பழமையானதாக கருதப்படும் போது, கண்டிப்புகள் வெறுக்கத்தக்கதாக கருதப்படும் போது பாவத்தை பற்றி அமைதியாக இருக்கும் ஒரு சமூகம் உருவாக்கப்படுகின்றது. மேலும் கண்டிக்கப்படாத பாவங்கள் இறுதியாக மெதுவாக ஏற்றுக்கொள்ளப்படும். தெளிவான சட்டவிரோதமான மற்றும் அல்லாஹுவின் கோபத்திற்காலான விஷயங்களை செய்வதற்கு இது உறுதுணையாக அமையும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை.
ஒரு ஹதீஸில், புகாரில் பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ், இமாம் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அதாவது குல்லு உம்மத்தி முஆஃபன் இல்லல் முஜாஹிரீன் வ இன்னல் முஜாஹரத்தி அன் யஅமல الرجل பில்லைலி அமலன் ثم يصبح وقد ستره الله عليه فيقول يا فلان عملت البارحة كذا وكذا وقد بات يستره ربه ويصبح يكشف ستر الله عليه. அதாவது வெளிப்படையாக பாவம் செய்பவர்களை தவிர என் சமுதாயத்தினர் அனைவரும் மன்னிக்கப்படக்கூடியவர்கள். வெளிப்படையாக செய்யப்படும் பாவங்களில் ஒன்று, ஒரு மனிதன் இரவில் ஒரு பாவத்தை செய்துவிட்டு அல்லாஹ் அதனை மறைத்ததன் பின்னாலும் காலையில் எழுந்து இன்ன பிற நபர்களிடம் நான் நேற்றைய தினம் இந்த இந்த தவறுகளை செய்தேன், நான் இதை செய்தேன் அதை செய்தேன் என்பதாக அவர் வெளிப்படையாக கூறக்கூடியவராக இருப்பார். அல்லாஹ் மறைத்த விஷயங்களையும் அவரே தன்னுடைய வாயால் வெளிப்படுத்தக்கூடியவராக இருப்பார். எனவே அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நாம் உணரக்கூடிய விஷயங்கள் என்னவென்றால், முதலில் நாம் ஒரு தவறு செய்து விட்டோம் என்று சொன்னால் இது தவறுதான் என்று ஒப்புக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை நம் இடத்தில் வர வேண்டும். ஏதோ அறியாமல் இந்த தவறை செய்து விட்டோமே என்கிற மனப்பான்மை நமக்குள் வர வேண்டும். இது வருவதன் பொருட்டுத்தான் நாம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு வழி அதன் மூலமாக பிறக்கும். அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களை, வரக்கூடிய காலங்களில் நம் கண்ணெதிரே நடக்கக்கூடிய பாவங்களை தட்டி கேட்கக்கூடிய உறுப்பினர்களாக நாம் மாறுவதற்கு வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வமா அலைனா இல்லல் பலாக். அல்ஹம்து.